தேர் திருவிழா.
ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம தேர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திப்பிள்ளையார் கோவில் முக்குல இருந்து அப்படியே வந்து திரும்பி அந்த பக்கமா மேலதான் நோக்கி வந்து போயிட்டு இருக்கு. சோ நம்ம பக்தர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு உற்சாகமா இருக்காங்கன்னு இங்க இருந்து பார்த்தாலும் வந்து உங்களுக்கு தெரியும். சோ நம்ம நேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர உற்சாகமா நம்மள வேற அவங்க வச்சு செய்யறாங்க. இவ்வளவு நேரம் எப்படி வந்து நம்ம வெயிலே இல்ல, ரொம்ப சூப்பரா இருக்கு சீதோஷம் சொன்னோமோ அதுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்போசிட்டா இப்ப வந்து வெயில் கொளுத்து கொளுத்து கொளுத்த ஆரம்பிச்சிச்சு. சோ வாங்க நம்ம அப்படியே வந்து பேசலாம். ஆஹ் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கிட்ட பேசுறது அப்படின்னே தெரியல, அவ்வளோ ஒரு கூட்டம். என்னதான் வந்து வெயில் அடிக்குது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வெயில் இல்ல அதனால வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த வெயிலோடையுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அடிச்சா என்னங்க, நாங்க எங்க பாட்டுக்கு வந்து நாங்க நெல்லையப்பர் கோவில் தேரை வந்து சுத்திக்கிட்டே தான் இருப்போம்னு சொல்லி கோயிலுக்கு முன்னாடியும் சரி தேருக்கு முன்னாடியும் பின்னாடியும் வந்து ஏகப்பட்ட கூட்டம் வந்து இருந்துட்டே தான் இருக்கு. ஸோ இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா இங்கேயுமே வந்து அங்கங்க வந்து கூட்டம் கூட்டமா வந்துட்டு தான் இருக்காங்க. ஆஹ் இந்த ஊர்ல வந்து முக்கியமான திருவிழாவே நம்ம தேர் திருவிழா தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இந்த ஒரு நாளுக்காக வந்து நம்ம ஒரு வருஷம் ஃபுல்லா வந்து காத்துட்டு இருப்போம். இந்த நாளை வந்து எப்படி எல்லாம் என்ஜாய் பண்றாங்க அப்படின்னு இந்த அடிக்கிற வெயிலையும் நடமாடிட்டு இருக்கிற அந்த கூட்டத்தை பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஓகே, இப்போ வந்து நம்ம கூட வந்து ஒரு ஃபேமிலி, அழகான ஃபேமிலி இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
கார்த்திகா.
குழந்தை எங்க காட்டுங்க.
அங்க பாரு.
கார்த்திகா, எங்க இருந்து வர்றீங்க?
சாந்தி நகர்.
பாளையங்கோட்டை.
சாந்திநகர்.
சாந்தி.
ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குட்டி நேயர் வந்து நமக்கு அப்பதே இருந்து பெரிய ஹாய் சொல்லிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
இன்னொரு வாட்டி ஒரு ஹாய் சொல்லுமா?
ஹாய் சொல்லுங்க.
இந்த சேனலுக்கு ஒரு ஹாய் சொல்லு.
அங்க பாரு, அங்க பாரு.
அத்தை சொல்ல வேண்டாம், சேனல்.
அவங்க அவங்க பேர் என்ன?
கார்த்திகா.
அவங்க பேரு
சுஸ்மிதா, இவன் பேர் சுஸ்மிதா.
சுஸ்மிதா.
சுஷ்மிதா. ஓகே, எத்தனை வருஷமா தேர் பார்க்க வர்றீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமா நான் தேர் பார்க்க வரேன். இவங்க பாக்குறது ஒரு ரெண்டு மூணு வருஷமா பார்ப்பாங்க.
பாக்குறோம்.
எனக்கு இங்க லோக்கல்ல, இவங்க தூத்துக்குடி, என்ன என்னோட ஒய்ஃப்.
ஏன்னா என்னோட
ஏன்னா என்னோட ஒய்ஃப் ரெண்டு வருஷமா தான் எனக்கு மேரேஜ். இப்பதான் இங்க திருநெல்வேலிக்கு வந்திருக்காங்க.
கல்யாணம் ஆனதுனால அவங்க இங்க வந்து தேர் பார்த்துட்டு இருக்காங்க.
அதனால இப்ப ரெண்டு வருஷம் கூப்பிட்டு இருக்கேன். மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல.
நீங்க வந்து உங்க ஊர்ல அங்க இருந்தனால இங்க வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையா?
இங்க பாத்துட்டு அவங்க இங்க வந்ததே கிடையாது.
எப்படி இருக்கும்? இல்ல இப்ப நான் வந்து அவங்கள்ட்ட கேக்குற கேள்வி உங்கள்ட்ட கேட்டுடலாமா? ஏன்னா நான் மைக்
அவங்க கேட்கல, அங்க கேட்கணும் கேட்டுருங்க.
கேட்டுடலாம்னு பார்க்க பதில் அவங்களே தான் சொல்றாங்க.
சரி கேட்டுங்களா? இல்லையா?
இல்ல தூத்துக்குடியில இருந்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நீங்க தேர் பார்த்தது இல்லையா?
இல்ல, பார்த்தது.
பார்த்தது இல்ல. ஓகே, குழந்தைக்கு விளையாட்டு ஜாமான் எல்லாம் வாங்கியாச்சா?
இனிமேதான் போகையில வாங்க.
ஓகே ஓகே, நல்ல வெயில்லாம் வந்துருச்சு. ஸோ குழந்தை நல்லா சேஃபா பார்த்து thank you. வந்து பாத்தீங்கன்னா கல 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 கலன்னு அப்படி ஒரு கேர்ள்ஸ் கூட்டம் வந்து நம்மளோட நிக்கிறாங்க. அவங்கள்ட்ட பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க. எங்க இருந்து வர்றீங்க? முன்னீர் பள்ளம். எல்லாரும் ஒரே மாதிரியான காஸ்டியூம் போட்டிருக்கீங்களோ? நீங்க ரெண்டு பேரும் கேங்கு. கேங்குக்கு ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா? என்னப்பா ஆனாக்கு கேங்க் வந்து ஒரு பேரெல்லாம் வச்சிருக்கீங்க. சரி, நீங்க வந்து தனியா தான் வந்திருக்கீங்களா? உங்க ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
தனியா தான் வந்து எங்களுக்கு பக்கத்துல பேச்சியம்மாள்.
என்ன பண்றீங்க?
நான் வந்து கேட்டரிங் சர்வீஸ் வச்சு நடத்திட்டு இருக்கேன்.
ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு
ஆ, நல்லாவே இருக்கு.
தேர் திருவிழா? எப்படி போயிட்டு இருக்கு?
என்னமா?
தேர் திருவிழா எப்படி போயிட்டு இருக்கு?
தேர் திருவிழா ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. என்ன கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம் கம்மியா இருக்கு.
கூட்டம் கம்மியா இருக்கா?
கம்மியா இருக்கு.
நின்னு பேச விட மாட்டாங்க, தள்ளி விடுறாங்க.
போன வருஷம் இதை விட அதிகமா இருந்தது. இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. போன வருஷம் நல்லா
இன்னொரு விஷயத்தையும் நீங்க கவனிக்கணும் பாருங்க, அடிச்சு கொளுத்துற இந்த வெயிலையே இவ்வளவு கூட்டம் வந்து இருக்கிறதே பெரிய விஷயம் தானே.
அதுதான் tirunelveli.
அதுதான் நல்லா சொல்லுங்க.
அதுதான் tirunelveli.
tirunelveli. ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
வேலிமுத்து.
என்ன படிக்கிறீங்க?
எயித்து ஸ்டாண்டர்ட்.
எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. தேர் இழுத்தீங்களா? இல்ல.
முதல்.
ரொம்ப ஆர்வமா பேசணும்னு வந்தீங்களா, என்ன சொல்ல போறீங்க மாட்டி? சரி, தேரை பத்தி சொல்லுங்க. தேரை பாத்தீங்க, தேரை இழுக்கல, என்ன உங்களுக்கு பிடிக்கும்? தேர் தேர் பா தேரோட்டம் பாக்குறதுல என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? சாமி பிடிக்கும். அப்ப ஏதாவது சாமி பாட்டு பாடுறீங்களா? ஓகே, நெல்லையப்பர் கோயிலோட ஆணி பெருந்து திருவிழா வந்து ரொம்பவே சீரும் சிறப்பா வந்து போயிட்டு இருக்கு. இந்த வெயில்ல, உச்சி வெயில்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அந்த கூட்டம் உற்சாகம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இப்ப நம்ம கிட்ட பேசுறதுக்காக ஒரு டீம் இருக்காங்க, பேசிடலாம். உங்க பேசலாம்.
நாங்கள் சட்டெல்லாம் போட்டு வந்திருக்கோம் இன்னைக்கு தேரோட்டம் பார்க்க. வருஷத்துல ஒரு நாள் தான் வரும், ஆனால் ஜாலியாக இருக்கும், ஃபன் பண்ணலாம்.
ஓகே,
ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கோம். காலேஜ் ஃப்ரெண்ட்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க, ஜாலியாக இருக்கு.
இல்ல இவ்வளவு சொன்னீங்களா, உங்க பேரை சொல்லவே இல்லையே.
என் பேர் வந்து அஸ்வின், நான் ஒரு யூடியூபர்.
ஆ, யூடியூபரா?
ஆமாம், அஸ்வின் மூன்லைட்னு சேனல்.
ஓ, எங்க சேனல்ல உங்க சேனலுக்கு விளம்பரமா? உங்க சேனல் விளம்பரம் இது. உங்க பேர் சொல்லுங்க. என்ன பண்றீங்க? டென்த் படிக்கிறீங்க. தேர்லாம் எழுத்தீங்களா?
இப்பதான் வந்தோம்.
இப்பதான் வந்தீங்க. ஓகே ஐயா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மாரியப்பன். ஆமா, எனக்கு குடிநீர்.
சரி, சரிங்க.
ஆமா, தேரோட்டத்தை பார்க்க வந்தோம்.
தேர் பா பாத்துறீங்களா?
பார்த்தாச்சு.
பாத்துறீங்க. தேர் இழுத்தீங்களா இல்லையா?
இழுக்க விட மாட்டாங்க.
விட மாட்டேன்றாங்க.
பார்த்தாச்சு.
நன்றிங்க. அம்மா முன்னாடி உங்க பேர் சொல்லுங்க.
எனக்கு ராமநாதபுரம், சொந்த ஊர் அகிலா.
ஆ,
இந்த ஊர்ல தான் நாங்க இருக்க பறந்து வளர்ந்த ஊரு.
சரிங்க.
ஒவ்வொரு தேரோட்டத்துக்கும் வந்துருவேன். கங்காநாதனை பார்க்க தங்க சப்பரத்துல அழகா.
ஆ, கங்கால்நாதருக்கே வந்துருவீங்களா பாக்குறது?
ஆமா, கங்காநாதனை பார்க்க ஒவ்வொரு வருஷமும் வந்துருவேன். ஒவ்வொரு டைமும் ராம்நாட்ல இருந்து எப்படியாவது வரணும்.
ஆ, அவ்வளவு தூரம் போயுமே நீங்க வந்துடுறது.
பத்து வருஷம் பாப்பது காணாதான் பார்க்க சொந்த மண்ணே, அதனால வந்து இது பண்ணிடுவோம்.
கண்டிப்பா. ஆ, அப்படியா?
தம்பி இவன்.
முன்னாடி வாங்க. ஆ, நீங்க சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஆர் எஸ் கூத்தையனார்.
ஆ, எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க டவுன்ல குடியிரு.
டவுன் சாவடிக்குள்ள வீடு.
ஆறு
மகாத்மா காந்தி.
உங்களுக்கு சொந்த ஊருங்கனால உங்க தம்பி இங்கே தான் இருக்காங்க.
ஆமா, மகாத்மா காந்தியே வந்து இறங்குன வீடு அம்மா வீடு.
அப்படியா?
ஆறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்து இறங்குனாங்க.
ஆ, சரிங்க.
அம்மாக்கு அப்ப ஒரு வயசு. அந்த ஊர்ல தான் பிறந்து வளர்ந்தோம்.
ஆ,
வருஷம் வருஷம் இந்த ஊருக்கு மண்ணை மிதிக்க வந்துடும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நன்றி.
அக்கா, அங்க கூட்டத்துல ஒரே வெயிலு.
ஆ, உங்க பேர் சொல்லிருங்க முதல்ல.
என் பேரு இசைக்கமுத்து.
எங்க இருந்து வர்றீங்க?
நான் tirunelveli யில. இது tirunelveli நாங்குநேரி.
tirunelveli. அங்க இல்ல, இதுதான் tirunelveli. ஆ,
ஒரே வெயில், வெயில்ல நிக்கல, படபடன்னு வருது.
படபடன்னு வருது.
என்ன செய்யனே தெரியல. ஏதாவது ஒரு வழி பண்ணலாம்.
தெரியல. ஆம்புலன்ஸ் பக்கத்துல கூப்பிடவா?
ஆம்புலன்ஸா கண்ணுக்கு தெரியல, என்ன தூரத்துல.
நாங்க கூப்பிட்டாதான் வரும்.
அப்படி நீங்க கூடுவீங்களோ?
ஆமா.
நம்பர் சொல்லுங்க. நாங்க.
இல்ல, இவ்வளவு ஒரு யூத்தா வந்துட்டு வெயில்ல படபடன்னு வருதுன்னா பிபி பிரஷர் ஏதாவது இருக்கா செக் பண்ணுங்க. முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
பேரு வடிவு.
எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க கல்விக்குட்டிலேருந்து வரோம்.
ஆ,
கிளம்பி எப்போ
ஆ
இருபத்தஞ்சு வருஷம் தேரோட்டு பார்த்ததே கிடையாது. இந்த வருஷம் தான் வந்து பார்த்துருக்கேன்.
அதாவது கல்லிடைக்குறிச்சியில இருந்து கல்யாணமாகி இந்த ஊருக்கு வந்திருக்கீங்களா? ஆ
பார்க்கறதுக்கு வந்து தேரோட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ எத்தனை பேர் வந்திருக்கீங்க இன்னைக்கு? ஆ முன்னாடி வாங்க. ஆ நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க.
நாங்க ரெண்டு பேரும் இந்த வருஷம் தான் பார்த்தோம்.
இந்த வருஷம் தான் முதல் தடவையா பாருங்க.
ஆமா, அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு பாக்க.
நீங்க கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது அப்படின்னு சொன்னீங்களா? அப்ப இருபத்தஞ்சு வருஷம் நீங்க தொடர்ந்து வந்துட்டு இருக்கீங்க போல.
வரவே இல்லை, வரவே முடியல.
முதல் தடவையா இன்னைக்கு தான் பாக்குறீங்க. நீங்களும் முதல் தடவையா பாக்குறீங்க. சோ இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்ததுல இன்னைக்கு உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கு?
சந்தோஷமா சூப்பரா இருக்கு.
ஆஹ் சூப்பரா இருக்கு. இந்த கூட்டத்தை பார்க்கும்போது என்ன தோணுது?
ஆஹ் ரொம்ப அழகா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
அதாவது
வருஷம் வருஷம் வரணும் போல தோணுது.
கண்டிப்பா வந்துருங்க.
வந்துடணும்,
வருஷத்துல ஒரு நாள் தானே, வந்துருங்க.
கண்டிப்பா வரேன்.
ஓகே ஓகே அம்மா, நன்றி. ஆ நன்றி.
நன்றி மேடம். வந்துருவோம்ப்பா.
உங்க உங்க பேர் சொல்லுங்கம்மா.
தேரோட்டம் மாரியம்மா, தச்சநல்லூர்.
மாரியம்மாள். எங்க இருந்து வர்றீங்க? ஆ சரிங்கம்மா. நம்ம தேர் பத்தியும் நம்ம ஊர் பத்தியும் சொல்லுங்க.
நம்ம ஊர் tirunelveli யிலே தேர் ஃபேமஸ்.
ஆ ம் ஆ
ஆமா, ஸ்ரீவில்லிபுத்தூர் முதல் தேர், ரெண்டாவது நம்ம tirunelveli தேர்.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
நாங்க வருஷம் வருஷம் வந்து தேர் பார்த்து தேர், எங்க பையன் சென்னையில இருக்கான், தேர் பார்த்தே மனைக்கு வந்துருவான்.
ஆ ஆ சரிங்கம்மா.
தேர் பக்கத்துல இருக்கான், அவன் மனைக்கு தேர் பார்த்து.
ஆ நீங்களும் எல்லா வருஷமும் இங்க வந்துடுறது பாக்குறதுக்கு.
ஆமா, வருஷம் வருஷம் அந்த இழுப்போம்.
தேரெல்லாம் இழுப்பீங்களா இல்ல சும்மா பாத்து இழுப்பீங்க?
இவ்வளவு நேரம் இழுத்துதான், ஆமா இழுத்துட்டு தான் வந்திருக்காங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
நம்பிராஜன் மேடம்.
ஆ என்ன பண்றீங்க சார்?
கல்பாளையம் அட்டாக் ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்றேன்.
ஓ சூப்பர். ஆ வந்திருக்கீங்க, தேர் இழுத்தாச்சு.
இன்னைக்கு தேரோட்டத்துக்காண்டி இன்னைக்கு காலையில தான் வந்து இறங்கணும். தேர் இழுத்தாச்சு.
இப்ப இந்த ஒரு நாளுக்காக நீங்க லீவ்லாம் போட்டுட்டு வந்திருக்கீங்க இல்லையா?
nellai கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம் சார். ஓகே, இப்ப நம்ம கிட்ட பேசுற ஒரு தாத்தா வந்திருக்காங்க, பேசலாம். ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
நாங்க அரியநாயபுரத்துல இருந்து வந்திருக்கோமா.
ஆ உங்க பேர் சொல்லுங்க.
நான் ஒரு பெரிய முருக பக்தர். என் பேர் பெருமாள் கம்பர்.
ஆ சொல்லுங்க.
கேட்டீங்களா? வடக்கு அரியநாயபுரத்துல இருந்து வந்திருக்கேன்.
ஆ
இவ்வளவு நாளும் இந்த தேர் பார்க்காத ஒரு கிட்ட வந்து பார்க்கறது கொடுத்து வைக்கல. இந்த வருஷம் எனக்கு ரொம்ப கொடுத்து வச்சு உங்க மெகா டிவிக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மாட்டி மாட்டி ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு யூத் பசங்க வந்து வந்திருக்காங்க.
மாட்டிக்குமா ரொம்ப.
ஆனா உங்க டீம்ல இருந்து ஒரு நாலஞ்சு பேர் இருந்தா போல, அதுல வந்து இவர் ஒருத்தர் தான் சூப்பரா பேசுவாராம், அப்படிதானே? இத இத கேட்டுட்டு பேசாம நின்னு அவங்க வந்து வருத்தப்படணும் சரியா? அந்த அளவுக்கு நீங்க இப்ப பேச போறீங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரு வந்து ஜின்னா. நான் வந்து வேற மதத்தை சார்ந்தவன் தான்.
ஆ சரி,
இருந்தாலும் எனக்கு வந்து இங்க தேர் திருவிழா வந்து நான் ஒரு கடந்த எனக்கு அஞ்சு வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் பதினெட்டு வருஷமா நான் வந்து இங்க தேர் திருவிழா நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
பாத்துட்டு இருக்கீங்க.
ஃப்ரெண்ட்ஸோட எப்பவும் நாங்க வருஷம் வருஷம் நான் வேலை பார்க்கறது வெளியூர்ல, பட் இருந்தாலும் நான் வருஷம் வருஷம் தேர் திருவிழாக்கு வந்து வந்துருவேன்.
ஆ ஓ,
ஆஹ் நான் இந்த நாள்ல வந்து நான் செலிப்ரேட் பண்ணி பசங்களோட காலையில இருந்து இந்த தேர் நிலையம் போய் சேர்ற வரைக்கும் எல்லா ஒரே ஒரே சுத்தம் தான்.
வெளியூர்ல இருந்தாலும் இந்த நாள்ல வந்து நீங்க கரெக்டா இங்க வந்து அது வரைய ஒரே பசங்களோட சுத்துறது.
இந்த தேர் திருவிழா வந்து வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி பதினெட்டாவது தேர் திருவிழா.
கண்டிப்பா.
அதாவது வந்து நெல்லையப்பர் கோயிலுடைய தேர் திருவிழா வந்து அதாவது தேருங்கிறது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய தேர். இது வந்து தமிழ்நாட்டிலே மூணாவது மிகப்பெரிய தேர்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
ஆஹ் முதல்ல திருவாரூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், அதுக்கடுத்து மூணாவது. என்னதான் வந்து மூணாவதா தேரா இருந்தாலுமே ரெண்டு தேருமே வந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து முற்றிலும் வந்து மனித சக்தியால இழுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா இந்த நெல்லையப்பர் கோயில் தேர் திரு தேர் மட்டும்தான் முற்றிலுமாக மனித சக்திகளை கொண்டு இழுத்து அதை நிலையத்துல கொண்டு சேர்க்கிறாங்க.
இருக்கப்படுற ஒரே தேர்
அதனால இது வந்து எல்லா தமிழ்நாட்டிலயுமே இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழாவா இருக்கும்.
தேர்.
மக்கள் வந்து ஆரவாரமா என்ஜாய் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. முற்றிலும் வந்து காவலர்கள் வந்து நிறைய சப்போர்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு காவலர்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அத வேற கவுண்ட் பண்ணிட்டீங்களா?
ஆஹ் அது இல்ல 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 வருஷம் வருஷம் அவங்க சொல்லிடுவாங்க எத்தனை கவுண்ட் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆஹ் இருக்கு
ஸோ இந்த வருஷம் வந்து ஆஹ் காவலர் ஆய்வாளர்கள் வந்து நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆஹ் இருக்காங்க, பார்த்தோம். ஆமா, நாம நாங்களுமே இப்ப பார்த்தோம் நிறைய இடத்துல.
ஆஹ் மா டிவி நேயர்களுக்கு வந்து ஆஹ் தேர் திருவிழா வந்து நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்க ஃப்ரெண்டு பேசுவாருன்னு சொன்னீங்க, நான் இவ்வளவு பேசுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
அதுக்காண்டிதான் இப்ப நிரூபிக்கும்.
ஆஹ் நீங்க உங்க பேரை சொல்லுங்க.
ஏன் நான் என் பேர் ஐயப்பன், நமக்கு பேசலாம்.
என் பேர் ஐயப்பன், பேச வராரு. நல்ல பதிலா இருக்கு.
சரி, ஆ thank you.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதாவது பாத்தீங்கன்னா அந்த ஜின்னாங்கிறவர் வந்து நிறைய டீட்டெயில் வந்து சொன்னாரு. நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம ஊர்லயே ஒரு சில பேருக்கு தெரியாத விஷயங்கள்லாம் அவங்க சொன்னாங்க. கேட்கறக்கே ரொம்ப சந்தோஷமாச்சு. நம்ம ஊருக்காரங்களா அந்த மட்டும் பிரயோஜனம் இல்ல மக்களே, நம்ம ஊரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன். முன்னாடி வாங்க பாப்போம், முன்னாடி வாங்க, திரும்புங்க. ஆஹ் உங்க பேர் சொல்லுங்க.
சக்தி
அங்க அங்கேயே பார்த்து சொல்லுங்க. உங்க பேர் என்ன? என்ன படிக்கிறீங்க?
Second standard.
சேர்ந்து வந்தீங்க அப்படின்னா அங்கேயிருந்து வந்து அடைக்க மாட்டாங்க. ஆஹ் ஆஹ் உங்க பேர் சொல்லுங்க பாப்பா.
Sakthi Priya.
என்ன படிக்கிறீங்க?
Second standard.
Second standard. எங்களுக்கு இன்னைக்கு ஒரு பாட்டு பாடுறீங்களா? ஆஹ் பாடுங்களேன் கேட்போம்.
ஆலமரத்திலே விளையாட்டு, அணிலே அணிலே கை தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கு வாலாட்டு, குள்ள நரியே தாளம் தட்டு, எல்லாரும் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு ஒன்றாக நாம் சேர்ந்து ஓடி வாங்க துள்ளி.
ஏ சூப்பர். பாப்பாக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துங்களா? சூப்பரா பாடினாங்கல்ல. பாப்பாங்க எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஆஹ் மா டிவிக்கு தேங்க்யூவா?
டிவிக்கு thank you சொல்லு.
ஓ சூப்பர் சூப்பர். உண்மையிலேயே பாத்தீங்க அப்படின்னா குழந்தை வந்து இந்த கூட்டத்தை பார்த்து பயப்படாம ரொம்பவே அழகா வந்து பேசினாங்க. ஏன்னா அவங்களோட வந்திருக்க எல்லாருக்கும் நம்ம பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் கலைச்செல்வி.
எங்க இருந்து வரீங்க?
எங்களுக்கு காரக்குறிச்சி புதுக்குடி.
எங்க?
காரக்குறிச்சி புதுக்குடி.
ஓ, அங்க இருந்து வர்றீங்களா? எல்லா வருஷமும் வந்துருவீங்களா?
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
இல்லைங்க, நான் தான் ஆங்கர், நான் தான் கேள்வி கேட்பேன்.
ஆ சரி சரி.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
நீங்க எந்த ஊர்? என் பேரு சங்கரி.
சங்கரி அம்மா. இவ்வளவு கோவமா என்ன பார்த்து நீ எந்த ஊர்மா அப்படின்னு கேக்குறீங்களா? ஏன்
இல்ல, நீங்க வேற எந்த ஊரா இங்கேயா இல்லன்னு கேட்டேன்.
இதே ஊர் தான்.
தெரியாதுல விவரம், அதான் கேட்டேன்.
பாருங்க, இத்தனை வருஷம் நம்ம இங்க இருந்து நம்மள யாருக்குமே தெரியல. ஆஹ் நீங்க முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
பேர் சொல்லு, பேர் சொல்லு, பேர் சொல்லு.
பேர் சொல்லுங்க. என்ன படிக்கிறீங்க? நீங்க ஏதாவது பாட்டு பாடுறீங்களா? சரி, நீங்க வந்து எல்லா வருஷமே வந்துருவீங்களா குழந்தைங்களை கூட்டிட்டு? ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம்.
அதாவது எங்களுக்கு என்னன்னா, நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, எங்க பசங்க அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு.
ஓ அப்படியா?
எங்க வீட்டுக்கார ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
அப்போ உங்க குடும்பத்துல எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? சூப்பர் ஃபேமிலிங்க, ரொம்ப சந்தோஷம். ஆ முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
பேர் ரமணி.
என்ன படிக்கிறீங்க?
நாங்க செவன்த் போயிருக்கேன்.
செவன்த் போயிருக்கீங்க. சரி, ஸ்டடிஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இன்னும் ரொம்ப ரொம்ப நாள் ஒன்றரை மாசம் கிட்ட லீவ் இல்ல? லீவ். அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி லீவ் விழுதே, ஸ்கூல் போறது கஷ்டமா இருக்கா இல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா?
இல்ல, இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு.
கொஞ்சம் இஷ்டம், கொஞ்சம் கஷ்டம். அந்த இஷ்டங்கிற வார்த்தை வந்துச்சு. தேரெல்லாம் பாத்தீங்களா? தேர் இழுத்தீங்களா இல்லையா?
நாங்க இழுக்கல.
இழுக்கல, பார்க்க மட்டும்தான் செஞ்சீங்க. உங்க பேர் சொல்லுங்க. ஆ என்ன படிக்கிறீங்க? ஸ்டடிஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அது மாதிரி அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. படிப்பை பத்தி மட்டும் கேட்டுறாதீங்க. ஆனா நம்ம மக்களை பத்தி பாராட்டி அவனை யாரு என்னவோ பண்ணுங்க, கேமராவுக்கு முன்னாடி மட்டும் விட்டா கேமராவுக்கு மேலேயே ஏறி நடந்துருவாங்க போல இருக்கு. அவ்வளவு கவனமா பேச வேண்டியது. சார், தேர் பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஓகே. இப்ப நம்ம கிட்ட பேசுறதுக்காக அழகான ஒரு ஃபேமிலி இருக்காங்க, பேசலாம். சார் வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சங்கர்மா.
என்ன பண்றீங்க சார்?
நான் தொழில் தான் பண்ணிட்டு
தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு வந்து தேரோட்டம் பார்க்க வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
ஆ வந்துருக்கோம், ரெகுலராக வந்துருக்கோம்.
வந்திருக்கீங்க. ரெகுலரா எல்லா வருஷம் வந்துருவீங்களா?
எல்லா வருஷம் எங்களுக்கு ஊரே tirunelveli தானே.
அப்போ உங்களுக்கு அததான் கேட்க வந்து நான் வர வெளியூர்ல இருந்து வேற வந்திருக்கீங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு.
ஆ tirunelveli தான். இங்கேருந்து பாளையங்கோட்டை ஒரு நாலு கிலோமீட்டர் பக்கத்துல.
பக்கத்துலதான். உங்க பேர் சொல்லுங்க. என்ன பண்றீங்க? டென்த் போயிருக்கீங்க. தேர் திருவிழாக்கு வருஷம் வருஷம் வந்துருவீங்கன்னு சொன்னாங்க. நான் ஒரு ஒரு வருஷமும் பாக்குறதுக்கும் இந்த வருஷம் பாக்குறதுக்கும் நீங்க என்ன வித்தியாசத்தை பாத்தீங்க? கூட்டமா இருக்கு. போன வருஷமும் வந்து நீங்க காலையில இருந்து சாயந்தரம் வரை இருந்து பாத்தீங்க. அப்போ போன வருஷத்தோட கூட்டம் அதிகமா இருக்குன்றதை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்க பேர் சொல்லுங்க. நீங்க என்ன படிக்கிறீங்க? டுவெல்த் முடிச்சிருக்கீங்க. தேரோட்டம் அப்படின்னா நீங்க ரொம்ப ரசிக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா என்னது? தேர் தான். இது என்ன கேள்வி இல்ல. நீங்க முன்னாடி வாங்க. இவங்கள்ட்ட தான் நம்ம கண்டிப்பா பேசி ஆகணும். ஏன்னா ரொம்ப பயந்தாங்க. அது என்ன பார்த்தா இல்ல மைக்க பார்த்தாங்கிறது மட்டும் எனக்கு தெரியல. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பாலசுந்தரி.
பாலசுந்தரிமா, எப்படி போயிட்டு இருக்க லைஃப் எல்லாம்?
ஆ
வருஷம் வருஷம் தேர் பார்க்க வர்றீங்க. என்னைக்காவது தேர் இழுத்துருக்கீங்களா?
ஆ
இழுத்துருக்கீங்க இந்த வாட்டி?
இந்த வாட்டி இருக்கு
அப்படியா? Super super. அப்போ நாள் ஃபுல்லாமே வந்து இன்னைக்கு ஃபுல்லாமே இந்த இடத்துல தான் இருப்பீங்க இல்லையா?
ஆமா.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். உங்க ஃபேமிலி மீட் பண்ண ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
உங்க பேர் சொல்லுங்க.
செல்வி.
செல்வியம்மா, எங்க இருந்து வர்றீங்க?
நான் தென்திருப்பதியில
செந்திருப்பேரி. ஆ ஓகே ஓகே, திருச்செந்தூர் பக்கத்துல.
திருச்செந்தூர்.
ஓ, அங்க இருந்து தேர் பாக்குறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கீங்க இல்லையா?
ஆ,
எல்லா வருஷமும் வந்துருவீங்களா?
நான் பிறந்து வளர்ந்ததான்.
ஓகே.
ஆனா இப்போ போயிட்டு இப்போ ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு
கொஞ்சம் இடையில. நீங்க இல்ல உங்க பேரு?
பையன் பேர் கோமதி.
நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா? அக்கா தங்கச்சியா? உங்க பேர் சொல்லுங்க. நீங்க அப்ப பேசுனீங்க தானே? கரெக்ட். உங்க பேர் உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் குருநாதன்.
என்ன பண்றீங்க?
நான் ட்ரெயின்ல வியாபாரம் பார்க்குறோம்.
எப்படி போயிட்டு இருக்கீங்க வியாபாரம்?
பரவாயில்ல போயிட்டு.
பாப்பா முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. ஆ பேர் சொல்லுங்க. ஆ என்ன படிக்கிறீங்க? ஓகே. தேர்லாம் பாத்தீங்களா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. Okay, thank you thank you. Okay, இப்போ நம்மளுடைய பேசுறதுக்காக ஒரு ஃபேமிலி இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசிடலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பத்மாவதி.
பத்மாவதி, எங்க இருந்து வர்றீங்க?
டவுன் தான்.
டவுன் தான். அப்போ தேர் வந்து எல்லா வருஷமும் நம்ம பாக்குறோம் இல்லையா? சின்ன வயசுல தேர் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்ப வளர்ந்து கல்யாணமாகி குழந்தைங்களோட வரும்போது எப்படி இருக்கு?
இவங்களுக்கு அதே மாதிரி காட்டணும்ங்கிற ஆசை அதிகமா.
நம்ம அப்பா அம்மா நமக்கு காட்டின
காட்டின மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு காட்டணும் ஆசை.
நம்ம ஊர் பெருமையெல்லாம் சொல்லி வளர்க்கணும் அப்படின்னு. குழந்தை என்ஜாய் பண்றாங்களா?
ஆமா, பாத்துட்டு வராங்க.
பேசுவாங்களா?
ஆ, பேசுவா.
உங்க பேர் என்ன?
அனன்யாஷா சொல்லுமா. பேர் சொல்லு.
அதெல்லாம் சொல்ல முடியாது போ அப்படின்ற மாதிரியே பாக்குறாங்க. உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் பிரேமா.
நான் என்ன பண்றீங்கம்மா? ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. தேரெல்லாம் இழுத்தீங்களா இல்ல பார்க்க மட்டும் செஞ்சீங்களா?
தேர் போன வருஷம் இழுத்தோம், இந்த வருஷம் லேட்டாகி வந்தோம்.
ஆ ஆ
ஐயோ வருஷம் வருஷம் பார்ப்போம். காலையில வந்து நான் சாயந்தரம் தான் போவோம்.
ஓ, அப்ப இன்னைக்கு ஃபுல்லா இங்க தான்.
மகிழ்ச்சியா வருஷம் எல்லாம் அங்கதான்.
ஓகே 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 ஓகே, சந்தோஷம்.
மகிழ்ச்சியா.
Thank you. உங்க பேர் சொல்லுங்க. எங்க இருந்து வர்றீங்க? சுத்தமல்லியில இருந்து வர்றீங்களா? தேரெல்லாம் பாத்துட்டீங்களா? எப்படி இருக்கு இன்னைக்கு தேரோட்டம்? எப்படி இருக்கு? கோலாகலமா தான் இருக்கு. ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
தேரோட்டம் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு.
ஓகே,
நாங்கெல்லாம் பார்க்க தேரை பார்க்க நம்ம இருக்கோம்.
நாங்களும் தேர் பார்க்க தான் வந்திருக்கோம். உங்க பேர் சொல்லுங்க.
பேர் மணிகண்டன்.
எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க நர்சிங் காலேஜ் பிஎஸ்சி. இவர் டாக்டர் சீன்.
முன்னாடி முன்னாடி இந்த பக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
சீனு சீனு சுதாகரன். சுதாகரன்.
எந்த டிவில வரும்?
அப்படி இந்த பக்கம் வந்துருங்க. இந்த டிவில தாங்க வரும். இது என்னப்பா கேள்வி?
மா டிவிக்கு வருவாங்க.
இல்ல, மா டிவிக்கு வணக்கம் சொல்றீங்க, அப்படியே கோரஸா ஒரு ஓ சொல்லுங்க பாக்கலாம். மா டிவிக்கு.
மா டிவிக்கு ஒரு
ஓகே மக்களே, இப்ப நம்மளுடைய பேசுறதுக்காக ஒரு அழகான ஃபேமிலி இருக்காங்க, பேசிடலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மணிகண்டன், கொடிசநகர்லேருந்து வரோம்.
என்ன செய்வீங்க? சரி.
கார் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம்.
ஆ வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சிறப்பாக போயிட்டுருக்கு.
சிறப்பா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தேர் திருவிழா எப்படி போயிட்டு இருக்கு?
தேர் திருவிழா ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு.
நீங்க வந்து வழக்கமா தேரெல்லாம் இழுக்கிறது உண்டா இல்ல சும்மா நம்ம அப்படியே
தேர் இழுக்கிறது உண்டு. கல்யாணத்துக்கு அப்புறம் தேர் பார்க்குறதோட சரி, இழுக்கிறது இல்லை.
இத வந்து கேக்குறதுக்கே புதுசா இருக்காது. கல்யாணத்துக்கு அப்புறம் தேர் இழுக்கிறது இல்ல.
ஆமா, வீட்டை கூட்ட வேண்டியிருக்குல்ல அப்படிங்கும்போது நம்ம தேர இழுக்க முடியாது. வீட்டை இழுக்கிறதே பெரிய வேலையா இருக்கு.
அது நீங்க சொல்றது வந்து ஆஹ் அதுதான் மனைவி வந்து கிளம்புறதுக்கே அந்த தேர் கிளம்புற மாதிரி லேட் ஆகுதுன்னு சொல்றாங்களா, அதனாலதான் நீங்க தேர் இழுக்கலையான்னு சொல்லி கேட்க வரேன்.
ஆமா, அதுவே அதேதான்.
ஆஹ் இப்படி பப்ளிக்ல உங்களை பத்தி சொன்னால நீங்க எதுவும் கோவப்படுறீங்களா?
அதெல்லாம் எதுவும் பழகிடுச்சு.
பழகிருச்சு. உண்மையிலே எங்களை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சண்முகப்பிரியா.
என்ன பண்றீங்க? ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க.
ஹவுஸ்
ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க. எப்படி உங்க வாயெல்லாம் சமாளிக்கிறீங்க? பயங்கரமா உங்களை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எப்பயுமே இப்படிதானா?
அதெல்லாம் ஜாலியா எடுத்துப்போம்.
ஜாலியா இருக்கீங்க. இன்னைக்கு தேர் தேர் வந்து இழுத்தீங்களா இல்ல வழக்கம் போல பாக்குறது பாத்தீங்க?
இல்ல பார்த்தது.
இங்க வந்து இவ்வளவு பேசிட்டு இருக்கோம். அம்மாவை ஒருத்தங்க, அதாவது நம்ம அப்பா வந்து கலாய்ச்சிட்டாங்க, இருந்தாலும் பரவாயில்ல ஐஸ் உருகி போயிருவேன்னு கவலை இல்ல, மாங்க மாங்க சாப்பிட்டுட்டு இருக்காரு. பேசிடலாம் அவர்ட்டையும். உங்க பேர் சொல்லுங்க. சாய் சர்வேஷ். என்ன படிக்கிறீங்க? ஓ, ஒரு வருஷமா செகண்ட்ல இருந்தனால அதுவே வாயில வருதுல. ஆஹ் நீங்க தேர் பாத்தீங்களா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. தேர் நிக்கிறத பாத்தீங்களா, நகர்ந்து வர்றத பாத்தீங்களா? நடந்து வந்துச்சா? நடந்து வந்துச்சா உருண்டு வந்துச்சா? நடந்துதான் வந்துச்சு. நான் இவ்வளவு நாள உருண்டு வந்துச்சுன்னு நினைச்சேன். ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஏதாவது ஸ்லோகம் சொல்றீங்களா எங்களுக்கு? முடியாது, ஏன்னா ஐஸ் உருகிரும் உருகிரும்.
அதுக்குள்ள போயிடும்.
ஓகே, ரொம்ப நன்றி.
அதனால மா டிவிக்கு ரொம்ப நன்றி.
ஆஹ் மா டிவிக்கு ரொம்ப நன்றி.
மா டிவிக்கு ரொம்ப நன்றி.
ஆஹ் மா டிவி நீங்க மா டிவி பாக்குறது உண்டா இதுக்கு முன்னாடி?
நிகழ்ச்சியை லைவ் போட்டுட்டு இருக்கீங்க. ஆமா, பார்க்கறது உண்டு.
ஆஹ் என்ன நிகழ்ச்சி எங்க சேனல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ராஜகுமாரி மேடம் வர எல்லா நிகழ்ச்சியும் பார்த்துருவோம்.
இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே ரெண்டு வருஷமா நான் வெளியிலயே வர முடியல இன்னமுமா. ஓகே, ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.
ஐயா, உங்க பேர் சொல்லுங்க.
சோமசுந்தரம், பாளையங்கோட்டை.
எங்க இருந்து வர்றீங்க? பாளையங்கோட்டை. எத்தனை வருஷமா நீங்க தேர் பார்த்துட்டு இருக்கீங்க?
அவர் இருபது வருஷமா வந்து
இருபது வருஷமா. அப்ப நம்ம தேரை பத்தி உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஊர் பெருமையில நீங்க என்னெல்லாம் சொல்லுவீங்க தேர் திருவிழா போக?
அதாவது தேர் திருவிழா, அப்புறம் தாமிரபரணி ஆறு, பாபநாசம், இப்படி இப்போ இருட்டுக்கடை அல்வா அப்படின்னு நிறைய இருக்கிறது.
நிறைய இருக்கு. சோ தேர் திருவிழா வந்து வருஷம் வருஷம் பார்க்கும்போது நீங்க ரொம்ப அதாவது கவனிச்சு இந்த விஷயத்துக்காகவே நான் கண்டிப்பா போவேன் அப்படின்னா எதை நீங்க ரசிச்சு பாப்பீங்க அப்படின்னு?
இங்கே சாமி கும்பிட்டு போனால் நம்ம நினைச்சது நடக்கும்.
உம் இததான் நான் காலையில இருந்து யாராவது சொல்வாங்களான்னு பார்த்தேன். யாருமே ஆனா அதை சொல்லவே இல்லை, நீங்க தான் சொல்லியிருக்கீங்க.
ஆ
தேரோட்டம் அன்னைக்கு சாமி கிட்ட வேண்டியதா அடுத்த வருஷம் வரத்துக்குள்ள நடத்தி வச்சிருவாங்க இல்லையா?
அதான் நமக்கு செழிக்கும், விவசாயம் செழிக்கும், எப்படி இருக்கும், நோய் நொடிகள் வராது, தண்ணி தே நீராகாரம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. ஆஹ் ம் ஓகே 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 ரொம்ப நன்றி சார், ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you sir. Thank you. ஆ நீங்க சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் முத்துக்குமார், பேட்டையிலேருந்து வர்றேன்.
ஆ ஆ என்ன பண்றீங்க?
ஃபோட்டோகிராஃபர், ஸ்டூடியோ வச்சுருக்கேன்.
ஆ ஓகே ஓகே, சந்தோஷம்.
ஆமாம், நல்லா போய்கிட்டு இருக்கு. அப்புறம் அந்த தேரோட்ட திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் வெகு சிறப்பாக இருக்கு.
ரொம்ப சிறப்பா. அப்ப அப்ப என்ன வித்தியாசம் பாத்தீங்க இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா இருக்குன்னு சொல்றீங்களே?
எப்போதுமே கூட்டம் கொஞ்சம் குறையா இருக்க மாதிரி தெரியும். இந்த வருஷம் கூடுதலாக தெரியுது, கூடுதல் அதிகமாகிட்டு இருக்கு.
போன ஒரு ஒரு வருஷமே கூட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கு இல்லையா?
அது முதல் நம்ம திருநெல்வேலியோட தேர் வந்து ஐநூற்றி பதினெட்டாவது தேர் இது ஓடி ஐநூற்றி பதினெட்டாவது வருஷம் ஓடிட்டு இருக்கு.
ஐநூத்தி பதினாறு வருஷம்.
எந்த விதமான தடங்களும் இல்லாமல் நெல்லையப்பர் நமக்கு அருள் புரிஞ்சு சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ஓகே
அதில் மக்கள் எல்லாம் நல்லா செழிப்பாக நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
அதில் ரொம்ப சிறப்பு. Okay, thank you.
நீங்க சொல்லுங்க உங்க பேர்.
என் பேர் ஸ்ரீராம்.
ஆ, என்ன படிக்கிறீங்க?
நான் டென்த்து படிக்கிறேன்.
டென்த் படிச்சுட்டு இருக்கீங்க. தேர் பாத்தீங்களா, இழுத்தீங்களா?
தேர் பார்க்க அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு.
கூட்டமா இருந்துச்சு. இதுவரை இழுத்ததுல இப்பயும் இழுத்ததுல அப்படிதானே? இதுவரை இழுத்ததுல இன்னைக்கு இழுக்க முடியல.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்,
கூட்டமா இருக்குங்க, உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னாங்க.
உள்ளே விட
ஓகே, இனி வரக்கூடிய வருஷங்கள் இழுக்கலாம். சரியா?
கண்டிப்பாக.
Thank you.
Okay.
Okay மக்களே, இப்ப நாம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலரத வீதியில தான் இருக்கோம். சந்திப்பிள்ளையார் கோயிலுக்கு அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்து நிக்கிறோம். இப்ப நம்ம கிட்ட பேசுறதுக்காக ஒரு குழு வந்து ரெடியா இருக்காங்க, பேசலாம். அம்மா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மாலதி.
எங்க இருந்து வர்றீங்க?
நான் தச்சநல்லூர்ல இருந்து வரேன்.
தச்சநல்லூர்ல இருந்து வர்றீங்க. எல்லா வருஷமும் நீங்க தேரோட்டம் பாத்துறதோ?
கண்டிப்பா நிச்சயமா நான் எல்லா வருஷமும் வரேன். முப்பது வருஷம் ஆகுது கல்யாணம் முடிஞ்சு.
முப்பது வருஷமும்.
முப்பது மொதல் வருஷம் வரல, இருபத்தொன்பது வருஷம் வந்துட்டே தான் இருக்கேன்.
அந்த முத வருஷம் வந்து பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
பார்க்க கூடாதுங்கிறதுனால வரல.
அது எதனாலன்னு உங்களுக்கு தெரியுமா?
அது பெரியவங்க சொல்லியிருக்காங்க, தேரை எடுத்து தெரு தெருவுல விட்ட மாதிரி குடும்பத்தை எடுத்து தெருவுல விட்டுருவாங்கனால பார்க்க கூடாது.
ஏதாவது கல்யாணம் ஆன புதுசுல பார்க்க கூடாது.
அதனால நாங்க பார்க்கல.
ஆஹ்
ஒவ்வொரு வருஷமும் நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு போவோம்.
சரி, இப்பயும் வந்து அதே மாதிரி நிறைய பேரா வந்திருக்கீங்க இல்லையா?
நிறைய பேர் நாங்க எல்லாருமே குரூப்பா எங்க தெருவுல எல்லாருமே சேர்ந்து குரூப்பா வந்து பாத்துட்டு இருக்கோம்.
ஓ,
நல்லா என்ஜாய் பண்றோம். சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
தேர் இழுத்தீங்களா?
தேர் வந்து நாங்க முதல்ல பாத்துட்டு முன்னாடி நின்னு பாத்துட்டு அப்படியே வந்துட்டோம். அப்படியே திருப்பி வந்துட்டு இருக்கோம்.
ஓகே,
ஒரு பத்து நாளாவே நாங்க திருவிழா பார்க்க வந்துட்டே தான் இருக்கோம்.
டெய்லியுமே வந்துடுறதா?
ஆமா, நேற்றைக்கு கங்காளநாதர் சப்பரம் பார்க்க வந்தோம்.
சூப்பர், பக்கத்துல தானே.
அது ரொம்ப மெயின் இல்ல, அதனால அது பார்க்க வந்தோம்.
கண்டிப்பா.
டெய்லி வந்து nine nine o'clock nine மேல வந்து பார்த்துட்டு போவோம்.
ஆ, பாத்துடுறது, கச்சேரி சப்பரம் போறது எல்லாத்தையும் பாத்துடுறது.
டெய்லி சப்பரம் வந்து பார்ப்போம்.
உங்க பேர் என்ன பண்றீங்க?
அனுஷியா. நான் காலேஜ்.
காலேஜ் போறீங்க.
ஆ
நீங்களும் தச்சநல்லூர் தான், எல்லாரும் ஒரே டீம் தானே?
ஆமா ஆமா.
ஓகே. நீங்க மா டிவி எல்லாம் பாத்திருக்கீங்களா?
ஆ பாத்துருக்கோம்.
எங்க சேனல்ல வந்து எந்த நிகழ்ச்சி, எந்த டைமிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஆ சாயங்காலம் ஃபைவ் டு சிக்ஸ் பார்ப்போம்.
எந்த டைமிங் உங்களுக்கு ரொம்ப? சாயங்காலம் ஃபைவ் டு சிக்ஸ் பாத்தீங்களா?
ஸ்கூல் போயிட்டு வந்து.
இன்னும் குழந்தையாவே இருக்காங்க. கிட்ஸ் டைம் தான் பாப்பாங்களாமா. முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் இந்திரா.
எங்க இருந்துமா வர்றீங்க?
ஜங்ஷன்.
இதுக்கு முன்னாடி நீங்க தேரோட்டம் பாத்திருக்கீங்களா?
ம் பார்த்து
எத்தனை வருஷமா பாத்திருப்பீங்க?
அஞ்சு வருஷமா பார்த்து
அஞ்சு வருஷம் பாக்குறீங்க. சோ உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கு? நம்ம ஊர்ல வந்து இந்த எவ்வளவு கூட்டம், எந்த இடத்துலயுமே வந்து பஸ் அப்படின்னு சொல்லி எதுவுமே போகாது, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இடத்துலயுமே மக்களா இருப்பாங்க. பாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு?
பார்க்கறதுக்கு எல்லாமே நல்லா கூட்டமாகவும் இருக்கு, நல்லா பஸ் வசதி நல்லா ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆஹ் ஆஹ் பஸ் வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல.
எல்லாமே நல்லா இருக்கு.
இப்போ வந்து நம்ம தேரோட்டம் அதுவுமா இந்த எப்படி தேர்ல வந்து சாமி உட்கார்ந்துருக்கும் போது சாமி கிட்ட வேண்டுதல் வச்சா அடுத்த வருஷத்துக்குள்ள அது நடந்துரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
எல்லாமே நடக்குது.
நீங்க வேண்டி இருக்கீங்களா?
நம்ம என்னென்ன வேண்டுறோமோ எல்லாமே நடக்குது.
அப்படி நடக்குது, அதையும் நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. Super super. முன்னாடி வாங்க.
அக்கா, இது இப்ப லைவ்
ஆமாங்க, என்ன கொஞ்ச நேரம் நீங்க பார்க்கலாம்.
அப்படியா?
உங்க பேர் சொல்லுங்க.
அனுஷா.
அங்க அங்க பாத்து.
அனுஷா.
அனுஷா, என்ன படிக்கிறீங்க?
Eight standard.
Eighth standard. தேரெல்லாம் பாத்தீங்களா, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நீங்க வந்து இப்ப அப்பா அம்மாவோட வந்திருக்கீங்க அப்படித்தானே? அதனால தேரெல்லாம் இழுக்க முடியல. உங்களுக்கு ஏதாவது ஐயோ நம்ம தேர் இழுக்கணும்னு ஆசையா இருக்கா? இருக்கு. உங்க அப்பா அதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணாங்களா?
இல்ல.
இல்ல, கிட்ட போக முடியல.
ஆமா, கூட்டமா இருக்கு.
உங்களுக்கு வந்து என்ன பிடிக்கும் தேரோட்டத்துல? ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன?
எனக்கு வந்து தேர் இழுக்கிறது.
ஓ, ஒரு ஒரு வருஷமா அது ஆசை, ஆனா அது முடியல. இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருங்க சரியா? கண்டிப்பா இழுக்கலாம். ஓகே, நீங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
இந்த மீனாட்சி.
எங்க இருந்தம்மா வர்றீங்க?
நாங்கள் டவுன் தான்.
டவுன் தான். ஓகே.
பத்தொன்பது வருஷமா தேரோட்டத்தை நான் இழுத்துட்டு இருக்கோம். எங்க ஃபேமிலி எல்லாருமே மாத்தி மாத்தி ஒரு எங்க பசங்க வரைக்கும் இழுத்துருக்காங்க. எங்க வீட்டுக்காரங்க எல்லாரும் இழுப்போம்.
எல்லாருமே தேர் இழுத்துருக்கீங்க.
எங்க பொண்ணு இருக்கா, எல்லாரும் இழுத்துட்டு போயிருக்கா.
ஆ,
ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு இழுத்துட்டு திரும்போது நாங்க ஜாயின் பண்ணிக்கிட்டோம்.
அப்போ இன்னைக்கு ஃபுல்லாவுமே
நம்ம நெல்லையப்பரை தேரை நம்ம தானே இழுத்து விடணும், நம்ம ஊர் ஆட்கள் தானே.
நல்லா நல்லா சொன்னீங்க, சூப்பரா சொன்னீங்க.
ஆமா, எந்த ஐடி ஃபீல்டு எங்க போனாலும் நம்ம சொந்த ஊருக்கு வந்து தீபாவளி பொங்கல் கூட அவங்கவுங்க வீட்டுல வந்து கொண்டாடிடலாம்.
ம்,
ஆனா tirunelveli மாவட்டம் நம்ம இந்த ஊரு கூடி தேர் இழுக்க வந்து எந்தெந்த ஊர் எந்தெந்த ஊருக்கு வெளியூர்ல வேலைக்கு பார்த்தாலும் இந்த ஊர் வந்து நம்ம திருவிழா வந்து விட்டு கொடுக்காம வருஷம் வருஷம் வந்து எல்லா மக்களும் திருவிழா வந்து இழுக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இருபது வருஷம் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்,
கூட்டம் கூடுதே தவிர கொஞ்சம் கூட குறையவே இல்லை.
குறைஞ்ச படம் இல்ல.
அது ரொம்ப சந்தோஷம். அது நெல்லையப்பரோட மகிமை தான்.
ஆமா, கண்டிப்பா.
என்ன வேண்டி நடந்தாலும் நெல்லையப்பர் கைவிட மாட்டார். காந்திமதி அம்பாள் திருவடிகள், நெல்லையப்பர் திருவடிகள் சரணம். அது போற்றி.
Thank you thank you thank you. நீங்க சொல்லுங்க தம்பி, உங்க பேரு என்ன பண்றீங்க?
என் பேர் சூரியகுமரன்.
ஆ
நான் வந்து கடைசி ரெண்டு வருஷமா நான் மட்டும் போய் தேர் இழுத்து வருவேன்.
ஆ
அப்பா அம்மாலாம் அவங்க தனியா போயிடுவாங்க.
சரி.
அது மூணு ஆ ஜாலியா இருக்கும்.
உனக்கு எப்படி ஜாலியா இருக்கும்?
நல்லா சந்தோஷமா சூப்பரா டான்ஸ் ஆடிக்கிட்டு ஜம்முன்னு இழுத்துட்டு.
ஓ, பயங்கர ஒரு ஹாப்பினஸோட தான் தேர் இழுத்துருக்கீங்க.
ஆமா, அந்த ஒரு
ஆனா நிறைய பேர் சொல்றாங்களே தேர் இழுக்கவே முடியல, கூட்டமா இருக்கு அப்படிலாம் அப்படியே பின் வாங்கிடுறாங்களே.
அப்- அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் கிடையாது.
ஆ
அந்த ஒரு சென்டென்ஸ் தான்,
இழுக்க இழுக்க பலம்.
ஆ
மெய்யன்பர்களே வடத்தை தூக்கி பிடித்துக் கொள்ளுங்கள், வடத்தை கீழே போடாதீர்கள், இப்பொழுது தடி போடுகிறார்கள்.
ஆ அந்த ஒரு ஒரு சென்டென்ஸ் வந்து அப்படியே பூஸ்ட் மாதிரி இருக்கும்ல.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அது போதும் நமக்கு.
அது போதும். ரொம்ப சந்தோஷம் தம்பி. இதே மாதிரி எல்லா வருஷமும் நீங்க தேர் திருவிழால கலந்துக்கிட்டு தேர்
இந்த வருஷம் வருஷம் மா டிவி எங்களுக்கு லைவா வீட்டுல போய் பாக்குறதுக்கு
ஆமா,
கண்டிப்பா
எந்தெந்த இடத்துல எங்களுக்கு தேர் நிக்குதுன்னு பார்த்துட்டு ஊர் மக்கள் அந்த இப்போ லாலாச்சித்திர முக்குல நிக்குன்னா அந்த தெருவோடி வந்துருவோம்.
மாட்டி
சந்தைப்பிள்ளையார் முக்குல இந்த அதான் நாங்க டிவியை பார்த்துட்டு எந்த இடத்துல தேர் இருக்குன்னு பார்த்துட்டு லைவ் மா டிவி எங்களுக்கு திருநெல்வேலி மக்கள் ரொம்ப உதவியா இருக்கு.
அதுக்கேத்த மாதிரி வந்து
மாட்டி.
மா டிவி வழியா நாங்க பார்த்துட்டு வருவோம். ரொம்ப thanks.
ஓகே அம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you. பேர் சொல்லுங்க.
மனோஜ்குமார்.
ஆ, எத்தனை வருஷமா நீங்க தேர் பார்த்து?
வர்றது மூணு வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
ஆ, அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க ஏன் வரல?
இப்போ வந்துட்டு தான் இருக்கு மூணு வருஷமா. இங்க படிக்க, இங்க tirunelveli படிக்கிறனால ஆ பழக்கம், அதனால வந்துட்டு இருக்கோம்.
ஓ, இங்க படிக்கிறதுனால உங்களுக்கு இந்த மூணு வருஷம் பாக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சு. ஓகே, எப்படி இருக்கு?
இந்த வருஷம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு.
நான் எங்க ஊர் தேர் திருவிழா எப்படி இருக்கு பாக்க? சிறப்பா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பாக்குறீங்க இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்துருக்கோம், நல்லா இருக்கு.
தேர் இழுத்துருக்கீங்களா இல்ல சும்மா பாக்குறது?
இல்லை இல்லை, பார்க்கறதுக்கு வந்தோம், எல்லாரும் பார்த்தோம், என்ஜாய்மெண்டா இருக்கு.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
சண்முகம்.
நீங்க என்ன பண்றீங்க?
நாங்க வீட்டுல ஒரு வேலை தான்.
வீட்டுல வேலை பார்த்துட்டு.
ஆ, பொட்டு போட்டு நாசிக் டோல், சண்டாமலம், பேப்பர் செட் அந்த மாதிரி.
ஆ ஓ ஓ சூப்பர் சூப்பர். நீங்க முன்னாடி
முத்துப்பாண்டி என் பேரு. ஆ, கடந்த மூணு வருஷமா வந்து நல்லா இருக்கு.
வந்துட்டு நல்லா இருக்கு. தேர் இழுத்துருக்கீங்களா?
ஆ ஆ.
தேர் இழுத்துருக்கீங்களா? இதேதான் என்னதான் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியே கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம தேர் திருவிழா அதுமா வந்து வேற என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க? நம்ம ஊரா இருந்துச்சுன்னா நம்ம ஊர் பெருமையை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கலாம். நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க தான். இருந்தாலும் ஒண்ணு கேட்கும் போது இப்ப பாருங்க, ஒருத்தவங்க சொன்னாங்க, நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கும்போது தேர் இழுக்கவே முடியல, கூட்டமா இருக்கு, உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னு. இப்போ ஒரு தம்பி நம்ம கிட்ட வந்து சொன்னாங்க, என்ன கூட்டமா இருந்தான்னா மையன்பர்களே தேர் வடத்தை வந்து தூக்கி பிடிங்கள்னு சொன்னதுமே நாங்க வந்து எங்களுக்கு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியும் ஒரு டீம் இருக்கு. கூட்டமா இருக்கு, உள்ள போக முடியல அப்படின்னு சொல்ற ஒரு டீமும் இருக்கு. வெயில் அடிக்கிறத வர முடியல, வீட்டுல இருந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்ற ஒரு டீமும் இருக்கு. சோ அப்படி சொல்றவங்களுக்காகவே வந்து வயசானவங்களா இருக்கலாம், சில பேர் வந்து உடம்பு முடியாதவங்களா இருக்கலாம், வெளியிலேயே வர முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்களாவும் இருக்கலாம். ஸோ அவங்களுக்காகலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மா டிவி வந்து இவங்க சொன்ன மாதிரி நேரலையில வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தேர் எங்க நிக்குது, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்த நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத ரொம்பவே டீட்டெயிலா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது ரொம்ப உதவியா இருக்குன்னு நம்ம நேயரே சொன்னால எனக்கு ரொம்ப சந்தோஷம்.